அனைவருக்கும் வணக்கம். நான் என் பெயர் ஆர் ஸ்வேதா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்கு உதவி செஞ்சாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. இதில் முக்கியமானது வந்து தலைமை ஆசிரியர், வகுப்பாசிரியர், சாமுவேல் சார், அன்பரசு சார், தமிழ் ஐயா எல்லாருமே வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கதையோட கருத்து என்னென்னா, தான் தான் அழகு, தான் தான் பெரியவங்க, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்றத தான் தான் அழகுன்ற மாரி எல்லோரும் காட்டிக்கக்கூடாது. எல்லாரும் சமம், எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு ஒரு திறம இருக்கும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம். நாங்கள் வந்து எப்படி இந்த கதையை எடுத்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பொறாமைன்னு சொல்லிட்டு ஒன்று எடுக்கலான்னு இருந்தோம். ஆனால் அந்த பொறாமையை எடுத்துட்டு சரி இப்படி எடுக்கலாம், எல்லாரும் சமன்ற மாரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சோம். அது நாங்கள் நிறையாவே கதை படிப்போம். அந்த கதை படித்ததுனால தான் எங்களுக்கு இந்தமாரி யோசனை வந்துச்சு. இவளும் எனக்கு, நானும் அவளுக்கு மோட்டிவேட் பண்ணேன், அவளும் எனக்கு மோட்டிவேட் பண்ணா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கதையை ஆரம்பித்தோம். இப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் சார்கிட்ட கேட்டோம். அவங்க எழுதுங்கம்மா, நாங்கள் போடுறோம் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலகத்தில் இருக்க நிறைய கதை நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து படிப்போம். சேர்ந்து படித்தனால தான் இவ்வளோ பெரிய, நீங்கள் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி உண்மையாகவே.